இதில் என்ன உங்களுக்கு ஷாக் ஆகிறதுக்கு இருக்குது? அவ்வளோ பெரிய ஷாக்லாம் ஆகாதீங்க. நம்ம
Thank you. அப்படியே பிரியாவுக்கும் ஒரு காட் பிளஸ் you சொல்லிடுங்க. ஓகேயா? Thank you, thank you.
Dinesh சொல்லுங்க Dinesh.
Samba Sivam. Srinivasan like போட்டதுக்கு மிக்க நன்றி.
சரிம்மா. చూడు ఇంతసేపు பேசுனதுக்கு இத்தனை ఇంకేమో టీవీ వద్దు, ఇవి தான் కావాలా. ஹாய்
அப்படியே குறைஞ்சு போச்சு.
மதுரை சிவா, வாழ்த்துகிறேன். மதுரை சிவா தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாப்பா?
போர்வெல் வேலை.
பிரதர் டாடி அடுக்கு டாடி வாழ்த்தோம் போர்வெல் வச்சது.
பிரதர் ஒரு 200 அடி போர் போடணும். என்ன சொல்றீங்க?
சாமிநாதன் பிரதர் உங்களை தான் கேட்குறாங்க, ஆன்சர் பண்ணுங்க. ஏழுமலை ஹாய், சாப்பிட்டீங்களாப்பா?
மலை மேல போடணும்.
அத முதல்ல சொல்லிடணும்ல.
ஆமாமா. பிரதர் உண்மைய தான் சொல்றேன். நமக்கு தேவ. நம்ம வீட்ல போடணும்.
பிரியா அது இதுவாயிடுச்சு பிரியா, இரு இரு, லைவ் ஆன் பண்றேன் திருப்பி வரேன்.
எவ்வளோ ஆகும் சென்னையில? அத மட்டும் சொல்லுங்க. ஐயய்யோ! பிரியா அக்கா திடீர்னு கட் பண்ண சொன்னாங்களா? சரி எப்படியும் இந்த பக்கம் வருவேன்னுட்டு தாம்மா கட் பண்ணி வச்சேன்.
இரு இரு, ஆன் பண்றேன்.
நான் செம்ம போதையா? மாதவன் சார்.
அநேகமாக நான் உங்கள் விட பெரிய பையனா நினைக்கிறேன். ஓ அப்போனா அண்ணா சொல்லிடுறேன் விடுங்க. என்ன இப்போ பிரதர்?
சாரிம்மா, சாரிம்மா.
சரிகளா?
யார்றா அவன்? அந்த பாம்ப வெட்டுனா சரியா இருக்கும்டா டேய் உனக்கு.
யாருப்பா பட்டு அது?
பிரதர் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? Borewell brother.
மகிழ்ச்சி. ஹாய் முகமது பிரதர், நேற்று வந்தார்ல டாடி.
ஹாய் வாங்க.
சென்னை சென்னை தான். சென்னை எங்கன்னு சொல்றேன்.
ஆமா. ஆனா சென்னையில தான்.
சென்னையில தான்.
சென்னையில பட் கொஞ்சம் மலை சைடு.
மலை சைடு அவ்வளோதான். ஆனா அந்த சந்துல வண்டி போகுமான்னு தெரியாது.
அதெல்லாம் ஒண்ணும் போவா வண்டி சந்தில.
ஒரு 50, 60 மீட்டர் இருக்கும் உள்ள.
ம். அந்த மாரி சொல்லு கரெக்டா. ஆமா. மெயின்ல நிப்பாட்டிட்டு தான் நம்ம எதுவுமே உள்ள எடுத்துட்டு போற மாரி இருக்கும்.
ஆமா.
திரிசூலம் யார் நீங்களாப்பா பிரசாத்?
நான் சரக்கெல்லாம் அடிக்க மாட்டேன்ப்பா. நீ வேற எப்ப பார்த்தாலும் சரக்கு, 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 சரக்குன்றீங்க. சறுக்கி உழுந்துருங்கப்பா எங்கேயாவது போய். அப்படி தெரியுது உங்களுக்கு. நான் பேசினா என்னதான் சொல்றது?
Thank you Dinesh.
Saminathan.
கோபுரம் அப்படியா? ராஜநாகம்.
வில்லன் மாரி இருக்கா?
நான் சாப்பிடல சிஸ்டர்.
சூப்பர்.
நான் சாப்பிட்டேன் ஏழுமலை பிரதர்.
படத்துல வர வில்லன் மாரியே இருக்கான் பாரு. என்ன படம் அதையாச்சும் சொல்லுங்க. அட்லீஸ்ட் அப்படியாச்சும் யோசிச்சு கற்பனை பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா இருக்கும் லக்ஷ்மி. வாங்க.